ஜெய்ஹிந்த் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஏகா. வாழ்க்கையில் நிறைய பேர் சந்தோஷம் இல்லை அப்படின்னு தேடிட்டு இருக்கோம். முதல்ல சந்தோஷம்னா என்ன, துக்கம்னா என்ன, ரெண்டுத்துக்கும் உண்டான வித்தியாசத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலி சந்தோஷங்கிறது ரொம்ப சுலபமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அது ரொம்ப சுலபமாக நமக்கு கிடைக்கிறதுனால நமக்கு அதனுடைய மதிப்பு தெரியறதில்ல, கை நழுவ விட்டுறோம். அது மதிப்பு தெரியும் போது கஷ்டப்பட்டு தேடுறோம், அலையிறோம், ஆனால் அது நமக்கு கிடைக்கிறதில்ல. சந்தோஷம்னா என்னன்னு உங்களுக்கு ஷார்ட்கட்டாக சந்தோஷப்பட வைக்கட்டுமா? கண்ணை மூடுங்க. இப்போ கற்பனை பண்ணுங்க. உங்களுக்கு யார் மேலே பாசம் அதிகமாக இருக்கோ, காதல் அதிகமாக இருக்கோ, அன்பு அதிகமாக இருக்கோ, அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக கூட இருக்கலாம், ஏன் ஒரு பொருளாக கூட இருக்கலாம், வீடாவோ காரோ இல்லை பைக்கோ இல்லை செல்ல பிராணிகளோ. இமேஜின் பண்ணி பாருங்கள், நாளைக்கு காலையில் தூங்கி எந்திரிக்கும் போது இவங்க யாருமே உங்கள் கூட இல்லை, எல்லாமே காணாமல் போயிடுச்சு. கடவுள் உங்ககிட்ட இருந்து இவங்களை எல்லாத்தையும் பறிச்சுட்டான். என்ன பண்ணுவீங்க? அழுகுறீங்க, கத்துறீங்க, கதறீங்க, ஓடி போய் கடவுள் காலடியில் விழுந்து கதறீங்க. கடவுளே இவங்களை இல்லாமல் என்னால் வாழ முடியாது, இவங்க எல்லாத்தையும் திருப்பி கொடு அப்படின்னு கதறீங்க. கடவுள் உங்களோட வேண்டுகோளை ஏற்றுக்கிறார், எல்லாரையும் திருப்பி கொடுக்குறாரு. கண்ணை திறங்க. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? இதுதாங்க வாழ்க்கை. நம்ம கூட இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. எல்லாரும் இருக்கும்போது அவங்க இருக்கும்போது இருக்கிறதா ஃபீல் பண்ணும், அதுதான் சந்தோஷம். நாளைக்கு இதில் ஒருத்தர் நம்மளை விட்டு போயிட்ட அப்புறம் இவங்களை பற்றி புரிஞ்சுக்கிறது துக்கம். மற்றபடி சின்ன சின்ன இழப்புகள் தினமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை நம்ம இயல்பாக ஏற்றுக்கிட்டோம்னா சந்தோஷமாக இருக்கலாம். எப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி யாருக்குன்னா தோத்துட்டு வந்துட்டீங்கன்னா யாருக்கு தெரியும், நம்மளை விட அவங்களுக்கு அந்த வெற்றி அவசியமாக இருக்கும். இல்லை நீங்கள் ஒரு பொருளை இன்றைக்கி தொலைச்சிட்டு வந்துட்டீங்கன்னா இப்படி யோசிச்சு பாருங்கள், யாருக்கு தெரியும், அது அவங்களோட அதிர்ஷ்டத்தில் இன்றைக்கி எழுதியிருக்கலாம். இல்லை உங்கள் மனசை யாராவது உடைச்சிட்டாங்கன்னா இப்படி யோசிச்சு பாருங்கள், உங்கள் மனசை உடைச்சி மற்றவங்க மனசை சேர்த்துருக்கலாம். மீண்டும் மீண்டும் நாம் இதை நினச்சி கஷ்டப்படுறோம். இது அப்படி நடந்த நடந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், அது இப்படி நடந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒருவேளை இப்படி யோசிச்சு பாருங்கள், இதை விட மோசமாக நடந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும், இதை நினைச்சு சந்தோஷப்படுவோம். இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு, இது நம்மக்கிட்ட இருக்குங்களா? நம்ம சந்தோஷமாக இருப்போம். துக்கமோ சந்தோஷமோ மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள், மனசு காலியாக இருக்கும், சந்தோஷமாக இருப்போம். ஜெய்ஹிந்த்.